வணக்கம் நண்பா, நான் உங்க ஸ்டடி பாய். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Sakthi not one chocolate boy அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர் வந்து இன்ஸ்டாகிராமில் நம்மக்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலியன் எக்ஸுக்கு சாவு உண்டா, அதை சாகடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆக்சுவலாக இந்த சந்தேகம் வந்து நிறைய பென்டென் ஃபேன்ஸுக்கு இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான பதில் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பென்டென் சீரிஸ்லேயே ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர், ஒரு ஏலியன் அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம ஏலியன் எக்ஸ் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட இந்த ஏலியனுக்கு மரணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குதா? இந்த ஸ்பீசிஸ் சேர்ந்தவங்களுக்கு வந்து வயசாகுமா? அப்படி வயசாச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அவங்க வந்து இறந்து போயிருவாங்களா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நமக்கு நிறைய பேருக்கு இருக்கும். எங்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா வாங்க அலசி பார்க்கலாம். ஏலியன் எக்ஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு ஆம்னிபோட்டன்ட் லெவல் பீயிங் அப்படிங்கிறத வந்து கிரியேட்டர்ஸ் தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஸ்பீசிஸ் எங்க வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடத்த பார்த்தாலே தெரியும், இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நெபுலா மாதிரியான இடம், ஒரு விண்வெளி பகுதி. இங்க வந்து தரை அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. முழுக்க முழுக்க இங்க வாழக்கூடிய ஏலியன் ஸ்பீசிஸ் வந்து ரெண்டு கையை விரிச்ச மாதிரி அவங்க வந்து ஆகாயத்துல மிதந்துகிட்டு இருக்க மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷனை பத்தி சொல்லணும் அப்படின்னா இங்க டைம் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இது வந்து ஸ்பேஸ் அண்ட் டைமுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாம இது எல்லா யூனிவர்ஸுக்குமே வெளியே இருக்கிறதுனால இந்த இடத்துல வந்து டைம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேலையே செய்யாது அப்படிங்கிறத தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏஜிங் அப்படிங்கிற அந்த ப்ராசஸ் வந்து இங்கே நடக்காது அப்படிங்கிறதா உண்மை. அதாவது இங்கே வாழ்ற யாருக்குமே வயசாகாது, பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, சாகவும் மாட்டாங்க. அதாவது நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா சாக மாட்டாங்க அப்படின்னு உடனே, அதாவது இந்த ஏஜிங் ப்ராசஸ் ஆகாது. அந்த ஏஜிங் ப்ராசஸ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வயசாகாது, அவங்க சாக மாட்டாங்க. அந்த கேட்டகரியில வந்து நான் சொல்ல வரேன். ஸோ ஏலியன் எக்ஸ் வந்து இந்த ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷன்ல இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து வயசாகாது, பசி எடுக்காது, தாகம் எடுக்காது, இப்படி ஒரு எந்த ஒரு விஷயமே நடக்காது. ஸோ அவங்களுக்கு இங்கே இருக்கிற வரைக்கும் சாவு கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், சரிப்பா ஒருவேளை ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷனை விட்டு நம்ம ஏலியன் எக்ஸ் வெளியே வந்துருச்சு, அந்த செலஸ்டியல் சேப்பியன் ஸ்பீசிஸ் இருக்காங்களா அவங்க வந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும், அப்போ அவங்களுக்கு சாவு உண்டா அப்படிங்கிற சந்தேகம் வந்து உங்களுக்கு வரும். எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உண்மையில இருக்கு அப்படிங்கிறதான் உண்மை. அதாவது நம்ம செலஸ்டியல் சேப்பியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் உண்டு, அவங்களுக்கு வயசாகும். இதை வந்து நிரூபிக்கிற வகையில் வந்து நம்ம பென்டென் சீரீஸ்லேயே ஒரு எபிசோட் இருக்குது, ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷன் அப்படிங்கிற எபிசோடில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஃபீமேல் செலஸ்டியல் சேப்பியனை வந்து காட்டியிருப்பாங்க. அதோட கையில் வந்து ஒரு பேபி செலஸ்டியல் சேப்பியன் இருந்திருக்கும், அதாவது ஒரு பேபி ஏலியன் எக்ஸ் இருந்திருக்கும். அதை நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு குட்டி குழந்தை, அதாவது ஏலியன் எக்ஸ் குழந்தை. அப்போ அந்த எல்லா ஏலியன் எக்ஸுமே ஒரு குழந்தையா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி அடைஞ்சு தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, இவங்களுக்கும் வயசாகும் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நமக்கு தெளிவாகவே ஒரு ரெஃபரன்ஸாக கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. ஸோ இவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் இருக்கிறதுனால இவங்களுக்கும் வயசாகும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்ஜ் ஆஃப் கிரியேஷனை விட்டு இவங்க வெளியே வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் அது எந்த அளவுக்கு ஸ்லோவாக நடக்கும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியல. நார்மலாக நம்மளை மாதிரி, அதாவது மனுஷங்களை மாதிரி இவங்களுக்கு வந்து ஏஜிங் ப்ராசஸ் நடக்காது. இவங்களால பல ஆயிரம் வருஷங்கள், பல மில்லியன் பில்லியன் கணக்கான வருஷங்கள் இவங்களால அசால்ட்டாகவே வாழ முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்டின் சீரீஸில் வந்து நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏலியன் ஸ்பீசிஸ் வந்து காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்க பேர் வந்து நல்ஜியன்ஸ் கிடையாது. நம்ம இவங்களை ஏன் நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு நல்ஜியன் டெஸ்ட்ரக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிவைஸை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதனால தான் நம்ம என்ன நினச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள வந்து நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு இருக்கோம். ஆனால் கிரியேட்டர்ஸ் வந்து அஃபிஷியலாக அவங்கள அவங்க பேர் வந்து நல்ஜியன்ஸ் அப்படின்னு சொல்லி எங்கேயுமே கன்ஃபார்ம் பண்ணலை. உண்மையை சொன்னால் இப்போ கூட நிறைய இடத்துல வந்து அவங்க அந்த கேரக்டர் வந்து காஸ்மிக் மாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு காஸ்மிக் லெவல் கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர நல்ஜியன்ஸ் அப்படிங்கிற பேரை அவங்க எங்கேயுமே யூஸ் பண்ணலை அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த நல்ஜியன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதா தெளிவாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காஸ்மிக் கேரக்டருக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த குழந்தைக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு மூணு மில்லியன் வயசுக்கு மேலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு வந்து மூணு மில்லியனுக்கு மேலே வயசு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைக்கே மூணு மில்லியன் வயசாகுது. அது வளர்றதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்றதுக்கே மூணு மில்லியன் வயசாகுது அப்படிங்கிறப்போ அது ஒரு அடல்ட் ஃபார்ம் அடையணும் அப்படின்னா அதுக்கு எத்தனை மில்லியன் வயசாகும் அப்படிங்கிறதே தெரியல. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏஜிங் ப்ராசஸ் வந்து ரொம்பவே மெதுவாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஏலியன் எக்ஸ் வந்து எத்தனை மில்லியன் பில்லியன் கணக்கான வருஷங்கள் வாழும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதை கிரியேட்டர்ஸ் வந்து ரிவீல் பண்ணலை. ஸோ அவங்களால அதிக ஆயுளோடு அவங்களால வாழ முடியும். அதாவது கிட்டத்தட்ட இந்த பூமியே அழிஞ்சு திரும்ப உருவானா கூட அவங்களால திரும்ப வாழ்ந்துகிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேட்டகரியில தான் அவங்கள வந்து நம்மளால பார்க்க முடியுது. சரி, அப்படியே ஏலியன் எக்ஸுக்கு வயசானாலும் அப்படியே மில்லியன் மில்லியன் கணக்கான வருஷங்கள் ஆனாலும் அப்பவாவது ஏலியன் எக்ஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் எக்ஸ் கிட்ட வந்து டைம் மேனிப்புலேஷன் பவர் இருக்கிறதுனால அவங்க வந்து சாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அவங்க அவங்களால ரொம்ப சுலபமாகவே டைமை ரிவர்ஸ் பண்ணி திரும்பவும் தங்களுடைய இளமையான வாழ்க்கையே வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ரொஃபஸர் பேரடாக்ஸ் இருக்கார் பார்த்தீங்களா. இந்த ப்ரொஃபஸர் பேரடாக்ஸை பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து வயசு வந்து ரொம்பவே ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி அப்படின்னா அவரும் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான வருஷங்கள் வாழ்ந்திருக்காரு, நூற்றுக்கணக்கான வருஷங்கள் மில்லியன் கணக்கான வருஷங்கள் வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி பென்டின் சீரீஸ்லேயே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவருக்கு வயசே ஆகிருக்காது. அவர் வந்து எந்த ஒரு நிலையில வந்து டைம் அண்ட் ஸ்பேஸுக்கு அப்பால் தூக்கி வீசப்பட்டாரோ அதே நிலைமையில தான் அவர் இருந்திருப்பாரு, அதே இளமையோட அவர் இருந்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரால் ரொம்ப சுலபமாக டைமோட விளையாட முடியும், டைமை மேனிப்புலேட் பண்ண முடியும், அந்த டைம் டிராவல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதனால தான் அவர் வந்து ஒரு இளமையாகவும் இம்மார்ட்டலான ஒரு கேரக்டராகவும் அவரால் இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி பென்டென் சீரிஸை ரொம்ப தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க. அப்போ அதை யோசிச்சு பாருங்களேன், ப்ரொஃபசர் பேரடாக்ஸ் அப்படிங்கிற கேரக்டர் வந்து ஒரு சாதாரண மனுஷன், அவராலேயே இந்த அளவுக்கு ஒரு இம்மார்ட்டலாக இருக்க முடியுது அப்படின்னா ஏலியன் எக்ஸ் வந்து அதுக்கும் மேலே ஒரு காட் லெவல் பீயிங் அப்படிங்கிறப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏலியன் எக்ஸால என்னென்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தன்னோட இளமையே தனக்குள்ள தக்க வச்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ ஏலியன் எக்ஸை வந்து அழிக்கவே முடியாது, அது வந்து ஒரு அழிவில்லாத ஒரு கேரக்டர் அப்படிங்கிறத வந்து என்னுடைய ஒரு கருத்தாக தான் இது இருக்கு அப்படிங்கிறது உண்மை. இது வந்து பென்டன் கிரியேட்டர்ஸ் அஃபீஷியலாக கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம் கிடையாது, இது வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. தன்னோட இளமையை தக்க வச்சு எப்பவுமே அதால இளமையா வாழ முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. இது முழுக்க முழுக்க என்னோட ஒரு ஒப்பீனியன், இது வந்து கிரியேட்டர்ஸ் கன்ஃபார்ம் பண்ண ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா ப்ரொஃபசர் பேரடாக்ஸாலே வாழ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஏலியன் எக்ஸால வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி ஏலியன் எக்ஸோட சண்டை போட்டு அதை சாகடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதில் உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஏலியன் எக்ஸோட ஸ்கின் வந்து அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ரீஜெனரேஷன் ஹீலிங் ஃபேக்டர் வேறு ஜாஸ்தியாகவே இருக்குதுங்க. நீங்கள் அந்த யூனிவர்ஸ் விசஸ் டெனிசன் அப்படிங்கிற எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா Alien X to Alien X fight நடந்திருக்கும். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கலெக்டிக் கிளாடியேட்டரோட கையை வந்து நம்ம பென் டெனிசன் வந்து டோட்டலாக பிச்சு எரிஞ்சிருப்பாரு. அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஃபைட் நடந்திருக்கும். ஆனால் கலெக்டிக் கிளாடியேட்டர் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே செகண்டில் தன்னுடைய கையை வந்து திரும்பியும் உருவாக்கியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரீஜெனரேஷன் பவர் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் அவங்கள துண்டு துண்டாக பிச்சு போட்டால் கூட அவங்க ஆயிரம் ஏலியன் எக்ஸாக அவங்களால உருமாற முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. இவங்களுக்கு வந்து அழிவு அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. இவங்களோட ஸ்பீசிஸில் இவங்க சண்டை போட்டாலுமே இவங்களை வந்து அழிக்க முடியாது, தோக்கடிக்க முடியும், ஆனால் அழிக்க முடியாது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இவங்க வந்து அழிவே இல்லாத ஒரு கேரக்டர். இவங்க வயசாகி சாக மாட்டாங்க. இவங்களால இவங்க இளமையை தக்க வச்சுக்க முடியும். ஸோ எந்த ஒரு வகையிலுமே இவங்களை சாகடிக்க முடியாது, இவங்களால நித்திய காலம் வாழ முடியும் அப்படிங்கிறதான் உண்மை. அவ்வளோதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தேன் இல்லை ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் தட்டி விட்டுருங்க. ஸோ நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு பெல் அடிச்சு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது பென்டென்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நான் உங்களை அடுத்து இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.